நான் நாஞ்சில் சார் இப்படியா பண்றது? ஒரு நாலு நாள் தாமிய காசா மீட்டிங் போயிட்டு வர்றதுக்குள்ள இப்படியா பண்ணுவீங்க? தவிர்க்க முடியாத மீட்டிங் சார், போயே ஆகணும். அவ்வளவு சிறப்பு சிறப்பா இருந்தது சார். ஐயோ, அதுவும் வனப்பேச்சியோட நாடகமெல்லாம் அட்டா சக்க ரசிக்க முடியாம போச்சு சார் உங்களால. ஆடா, அங்க கருத்தரங்கமெல்லாம் நடக்கும் போது இவரு வேற இப்படி பேசி வச்சிருக்கிறாரே, எனக்கு இங்கேயும் கேட்கணுமே அப்படின்னு ஆசிலேசனா இருந்துச்சு. அட, இப்படி ஒரு நல்ல கண்டென்ட் கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. ஒரு டூ டேஸ் வெயிட் பண்ணிருக்கலாம்ல. அட போங்க சார், உங்களுக்கே எங்க மேல இவ்வளவுதான் சார் அக்கறை. நீங்க பயங்கரமான செல்ஃபிஷ் சார், மத்தவங்களை பத்தி எல்லாம் யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க. நீங்க மேடையில இருந்தே பாடைக்கு போகணுங்கிறதுக்கு வேண்டி, அதாவது நான் பாடைக்கு போயே தீருவேன்னு முடியோட முடிவோட உட்கார்ந்துருக்கிறீங்க. அப்படி நான் பாடைக்கு போறப்போ நான் மேடையில இருக்கணும், அதுவும் உங்க ஆசை. மேடை இவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் சார் உங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க? புரியல, அதான் கேக்குறேன். போதும் சார், அடுத்த ஜெனரேஷன் தான் வந்துருச்சுல்ல, அவங்கள மேடை ஏத்தி நீங்க மேடை கீழ இருந்து அழகு பாருங்க. எத்தனை நாளுதான் சார் எங்க அப்பனே கை தட்டிட்டு இருப்பான், ஒரு நாள் நீங்க கை தட்டுங்க. ஆட, நாஞ்சில் சம்பத்தோட இலக்கிய பேச்செல்லாம் கேட்டீங்கன்னா எழுதின கம்பரை விட நாஞ்சில் சம்பத்துக்கு தான் அவ்வளவு விஷயம் தெரியும். ஆட, கம்பரை கூட ஏனோ தானோன்னு ஒப்புக்கு சப்பானியா எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. ஆனா சம்பத்து சந்து பொந்தெல்லாம் போய் இண்டு இடுக்குல இருக்கிற பிரச்சனையெல்லாம் எடுத்துட்டு வந்து பேசுவாரு. ஆட, கம்பருக்கே தெரிஞ்சிருக்காது இப்படியா நம்ம எழுதி வச்சிருக்கோம் அப்படின்னு. ஆட, மகாபாரத பத்தி இவரு தனியா பாரதத்தை போடுவாரு. சிலப்பதிகாரத்துக்கு இவர மாதிரி சிறப்பு செஞ்சாலும் கிடையாது, சதைச்சு வச்சாலும் கிடையாது. எத்தனை மேடைகள், எத்தனை மேடைகள். அப்படியே அந்த இலக்கியத்துல இருந்து அரசியலுக்கு வருவாரு பாக்கணும். அத்தனையும் அருவருப்பு தாங்க. அவ்வளவு அழகா பேசுவாரு. இலக்கியம் பேசுறப்ப இனிப்பா கொடுப்பாரு, அரசியல் பேசுறப்ப இத்து போனதெல்லாம் பேச ஆரம்பிச்சாரு. என்னடா இவ்வளவு சிறந்தவரா இப்படி பேசுறாருன்னு பார்த்தா கையோட துண்டு கொண்டு போய்ப்பாரு, தொடச்சுக்கிட்டே இருப்பாரு. துப்புனா தொடக்கிறதுல ஐயா ஒரு தொடப்ப கட்டை. ஐயோ, இப்படியெல்லாம் நான் பேசக்கூடாது பேசக்கூடாதுங்க. ஏன்னா அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர் நாஞ்சில் சம்பத். எவ்வளவு சிறப்பு வாய்ந்தவராகவே இருந்தாலும் எந்த மேடையில இருந்தாலும் அந்த மேடை சில நேரங்கள்ல கோணலா மாறும். அதெல்லாம் கூட தப்பு கிடையாது. இவங்க சொன்ன சப்ப கட்டு இருக்குல்ல,
அண்ணா சுபவீர பாண்டியன் ஒரு பொதுக்கூட்டத்தில் என்னை பற்றி பேசுகிறார். நான் பெரிதும் மதிக்கிறவர், அவரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளவும் பெற்றுக்கொள்ளவும் எனக்கு நிறைய இருக்கிறது என்று நம்புகிற ஒரு அறிவார்ந்த தளத்தில் இயங்குகிற அவரே ஒரு பொதுக்கூட்டத்தில் என்ன பேசுகிறாருன்னா இது என்னது இது? நான் கலந்து கொண்ட பொதுக்கூட்டத்தில் பேச வந்த கரு பழனியப்பன் ஏன் பெண்ணை வச்சுட்டு இவர் எங்கே இருக்காருன்னு யாருக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறான்.
சுப வீரபாண்டியன் என்னை பற்றி ஏன் பேச வேண்டும்? கருபழனியப்பன் இங்கிதம் தெரியாமல் சங்கீதம் பாடிவிட்டார். நானே ரசிச்சு சிரிச்சேன் அது அப்ப. ஆனா இப்ப எனக்கே ஒரு ரசிகர் கிடைச்சதுனால,
இப்படி கட்டி பிடிச்சார் என்ன.
உங்களை பார்த்தோன்னே
நான் உங்கள் ஃபேன் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னாரு.
அதுவும் எந்த ரசிகர் நினைக்கிறீங்க? சாதாரண ரசிகரா? அவருக்கு இருக்கிற ரசிகர் கூட்டம் லட்சம்ங்க. அட நாப்பத்தோரு பேரு செத்தா கூட கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல, அத்தனை பெரிய கூட்டம் இருக்கு. நாப்பத்தோரு பேரு செத்த வீட்டுல இருந்து திரும்பியும் வந்து நான் சாகுறேன்னு அந்த கூட்டத்துக்கு வர ஆட்களும் நிறைய பேர் இருக்காங்க. இவ்வளவு பெரிய ரசிகர் பட்டாளத்தை வச்சிருக்கிறவரே எனக்கு ரசிகருங்க. நெகிழ்ந்து மனம் நெகிழ்ந்து குழைந்து உருகுலைந்து ஆற்றோனா துயரத்தில் இருந்த என்னை ஆற்றுப்படுத்தியவர் தம்பி தலைவர். நான் கூட கேட்டேன், உங்களை நான் எப்படி கூப்பிடுறது, தலைவர் கூப்பிடுறதா தம்பின்னு கூப்பிடுறதான்னு.
நாற்பது நிமிஷம் போல பேசிட்டு
நாற்பது நிமிடம் விஜய் உங்கள்கிட்ட அவர், நீங்களும் அவர் மட்டும் இருந்தீங்க.
இல்லை, இல்லை, ஆதவ அர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கியமும் இருந்தான்.
Okay okay.
இல்லை, எனக்கு ஒரு தம்பின்னு கூப்பிடவா தலைவன்னு கூப்பிடவான்னு தெரியல, தம்பின்னே கூப்பிடுங்கண்ணா அப்படின்னாரு.
ஓ, நீங்க கேட்குறீங்க அதை விஜய் அவர்கள்ட்ட. ஓகே.
அப்போந்தான் ஆதவ அர்ஜுனா அது இவர் ஜான் ஆரோக்கியம் மேடையில் அது வேணாம், நம்ம ஒரு எமர்ஜாகி வர்ற ஒரு ஃபோர்ஸு லீடர் தலைவர்னே சொல்ல, நான் இதை ஒன்று எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை சொல்கிறேன்னு சொன்னேன்.
ஒரு லீடர்
தலைவரா இருக்கிறவரே தம்பின்னு கூப்பிடுன்னு சொல்லிட்டாரு. அதாவது மெயின் கையே தம்பின்னு கூப்பிடுன்னு சப்போர்ட் பண்ணுச்சு. அல்ல கைக ரெண்டு அல்லையில உட்கார்ந்துட்டு இருந்தது. இன்னும் ஒண்ணு ஆதரவு, இன்னொன்னு அன்பு. அது ரெண்டும் சொல்லுச்சு, தனிப்பட்ட முறையில தகாத வார்த்தைகளை கூட சொல்லுங்க, ஆனா மீட்டிங்னு போயிட்டா தலைவரை தவிர வேற எந்த வார்த்தையும் வரக்கூடாது. வந்துச்சு கொடுத்த பணத்தை திரும்பி புடுங்கிருவோன்னு. உடனே நாஞ்சில் சம்பத்து, எங்க இலக்கிய நாஞ்சில் சம்பத்து, அதுக்கு என்ன சிறப்பா செஞ்சிடுவோம், நம்ம கிட்டதான் பட்டிமன்றம் பலதும் இருக்குல்ல. முருகன் மாநாட்டுல முக்கியமான விஷயத்த நான் பேசுறேன்னு சொன்னேன். பாபு சேகர் பாபு முக்கியத்துவம் கொடுக்காம போயிட்டாரு. அட அவ்வளவு எங்க அறிவு திருவிழால என்ன மாதிரி அள்ளி வீசுறதுக்கு யாரு இருக்கான்னு கேட்டேன். கிள்ளி கூட பாத்துட்டேன், என்னை யாரும் கூப்பிடல. அப்பதான் எனக்கு ஒரு போன் வந்துச்சு.
உங்களை ரொம்ப லைக் பண்ணுறாரு.
அவர் ஃபோன்ல வராரு.
ஆமாம், ரொம்ப லைக் பண்ணுறாரு. உங்களை நாளைக்கு சந்திக்க முடியுமான்னு கேட்குறாரு. நான் என்ன எதிர்பாராத முத்தம் போல் இருக்க அப்படின்னு.
கூப்பிடலன்னா என்ன, நம்மளே போவோம்னு சட்டையை மாத்திட்டு இருந்தேன். சடனா என்ன பண்ண, மொபைல் எடுத்து ஒரு வாழ்த்து செய்தி போடலான்னு போட்டேன். தம்பி உதயநிதிக்கு வாழ்த்துக்கள், அடுத்த முதல்வர் நீங்க தாங்கிறதுக்காக வாழ்த்துக்கள் சொல்லி முடிச்சோன்னுமே போன் வந்துச்சுங்க. Blast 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 blast. போனை அட்டன் பண்ணி ஹலோ அப்படின்னு. ஏ நாஞ்சில் சம்பத் தானடா நீ, எங்கடா போற அப்படின்னு கேட்டாங்க. உதய விட்டு வெளியே போனா உதவழுகும். சொன்னவங்களோட நம்பரு என் மொபைல் டிஸ்பிளேல வரவே இல்ல. சஸ்பெக்டட் ஸ்பேமா இருக்குமோ அப்படின்னு கூட பார்த்தேன். அதுக்கப்புறம் ஏர்டெல் ஸ்பேம் வார்னிங்கான்னு கூட நினைச்சேன், அதுவும் இல்ல. சரி யாராவது கால் சென்டர்ல இருந்து ஏதாவது பேசுறாங்களான்னு பார்த்தா நம்பரே டிஸ்பிளே ஆகலையே. அப்ப இது அன்னோன் கால் இல்ல, இத பெருசா எடுக்க வேணாம்னு போன் ஆஃப் பண்ணி கீழே வச்சேன். திரும்பியும் பிளாஸ்ட் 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 அப்படின்னு கால் வந்துச்சு. அட்டன் பண்ண. சம்பத்து எங்கேயாச்சும் தாவேக்காக்கு போகணும்னு நினைச்ச அவ்வளவுதான். அப்பதான் என்னுடைய உள்ளுணர்வு சொல்லுச்சு, என்னை யாரோ தாவேக்காக்கு போ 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 அப்படின்னு சொல்ற மாதிரி. திரும்பி மணிய பார்த்தா காலையில அஞ்சு மணி. செவத்துல பள்ளி கூட கத்துச்சு, சம்பத்து தாவேக்காக்கு போ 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 அப்படின்னு கத்துச்சு. வெளிய பார்த்தா சேவல் கூது, வா சம்பத்து தாவேக்காக்கு வா. அதிகாலை கனவு, பள்ளி ஜோசியம், சேவல் கூவிருக்கு. இதெல்லாம் தாண்டி எந்திரிச்சு உட்கார்ந்து இருக்கும் போது பிளாஸ்ட் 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 அப்படின்னு கால் வந்துச்சு. அட்டன் பண்ணி பார்த்தா எனக்கு ஆறுதல் சொல்றதுக்காக ஆதவே போன் பண்ணிருக்காரு. அர்ஜுனன், ஆதவ் அர்ஜுனன். சமதனா என்ன வேணும் உங்களுக்கு? என்னன்னு சாட்டை வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்க போவீங்கன்னு சொல்றான், அவ்வளவுதானா? இவன் வேல்யூ உங்களுக்கு தெரியலன்னு. அஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் ஜஸ்ட் அமௌண்ட்டை மட்டும் சொல்லுங்கண்ணே. தம்பி எனக்கு அமௌண்ட் எல்லாம் முக்கியம் இல்ல, பணம் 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 கொடுத்தீங்கன்னா போதும். அண்ணே வாண்ணே, தலைவர் உனக்கு வேண்டி பனையூர்லயே காத்துட்டு இருக்கிறாருன்னு. ஏன் இல்லைன்னா வெளியே போற பிளான்ல ஏதாவது இருக்காரா? ஐயோ உங்ககிட்ட ஜோக்கு தானே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, வாண்ணே வந்து தலைவரை பாருண்ணே அப்படின்னு சொல்லிட்டாங்க. சம்பத்தண்ணன் போனா சம்பத்தண்ணன் அப்படியே தலைவர் வந்து கட்டி புடிச்சிட்டு I am your big fan.
இப்படி கட்டி பிடிச்சார் என்ன.
உங்களை பார்த்தோன்னே
நான் உங்கள் ஃபேன் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னாரு.
உங்களோட அந்த இலக்கிய பேச்சு கேட்டா இல்ல உங்களோட சிறப்பு சொற்பொழிவு கேட்டுட்டா இல்ல, மக்கள் மன்றத்துல தாவேக்காவை பத்தி ஒரு வார்த்தை நன்னா பேசிட்டீங்க, இளைஞர் பட்டாலும் விளங்காம ஓடிக்கிட்டே இருக்குது, அந்த பேச்ச கேட்டு நம்மால நெகிழ்ந்து போய் உங்களுக்கு ரசிகர் ஆயிட்டாரு. இலக்கிய பேச்சிலேயே வஞ்ச புகழ்ச்சி அணி நாஞ்சில் சம்பத்துக்கு நல்லா வரும், அதத்தான் மக்கள் மன்றத்துல பேசியிருக்காரு. அதை கேட்டு ஆச்சரியக்குறி ஏதோ ஒரு கேள்விக்குறிய போட்டு இந்த சம்பத்தை வர சொல்லிருச்சு. நீங்களும் போய் கட்டி பிடிச்சோன்னையும் உங்க ரசிகர் நெகிழ்ந்து போயிட்டார். அவரே கேட்டிருக்காரு என்ன போஸ்ட் வேணும்னு. அண்ணன் போஸ்டா எந்த போஸ்டா கொடுத்தாலும் பரவாயில்லன்னு சம்பத்தை தான் வாங்கிக்கிட்டாரு. இப்போ நாஞ்சில் சம்பத்து தான் இல்லாத கொள்கைய கேட்காத இடத்துல கேட்க வைக்கிறதுக்காக முக்க போறாரு. ஆனா ஒண்ணு மட்டும் சம்பத்திடம் மகிழ்ச்சியோடு சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன், நீங்க சொன்ன வார்த்தை நூத்துக்கு நூறு சரி. அந்த கூட்டத்தை ஆற்றுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த கூட்டத்துக்கு கேள்வி ஞானமே கிடையாது. எதுக்கு போறோம், ஏன் போறோம், எப்படி போறோங்கிற கேள்விகளே இங்க முக்கியம் இல்ல. போய் விழுகணும், அவ்வளவுதான். இல்லைன்னா கடிக்கணும், அவ்வளவுதான். ஆனா அந்த கூட்டத்தை ஆற்றுப்படுத்துறது உங்களால மட்டும்தான் முடியும். இலக்கிய பேச்செல்லாம் தயவு செய்து அங்க பேசிடாதீங்கன்னா உங்க தம்பி தலைவருக்கே புரியாது. அப்புறம் ஏதோ ஒரு அணிய பத்தி சிறப்பா பேசிட்டா அர்ஜு ஆதவ அர்ஜுனாக்கு பிடிக்காது. போய் நாலு குத்து பாட்டு மொக்க பஞ்சு. அப்புறம் நீங்க வழியே இல்லாம தம்பின்னு சொல்ற உங்க தலைவரை பத்தி, தம்பி தம் அடிக்கிற ஸ்டைலு, தண்ணி அடிக்கிற ஸ்டைல பத்தி நாலு வசனம். அப்புறம் நடிகை கூட சேர்ந்து அவர் ஆட்டம் டான்ஸ பத்தி நாலு வார்த்தை. அப்புறம் தம்பியோட டம்மி ஃபைட்ட பத்தி ரெண்டு பெருமை. அப்புறம் ரியல் லைஃப்ல எஸ்கேப் ஆகி பறந்து வந்துருவார்ல, அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு நாலு சப்பக்கட்டு. அதை தாண்டி நீங்க ஏதாவது பேசுறீங்கன்னா உங்களுக்கு தானே பிரச்சனை. அங்கெல்லாம் போய் நீங்க ஏதாவது எக்கானமி எக்கானமின்னு பேச போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எக்கானமிய பத்தி முதல்ல கேக்குறதுக்கு ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துக்கு எல்லாரும் போங்க. வர பத்தாம் தேதி டி நகர் தியாகராயர் அரங்குல ஒன் ட்ரில்லியன் டாலர் கனவு அப்படிங்கிற புத்தகம் லான்ச் ஆக போகுது. புத்தகத்தின் ஆசிரியர் திரு திருஞானம் சார். புத்தகத்தை அறிமுகப்படுத்தி அதுக்கான வாழ்த்துறைய பேசுறது நம்ம கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அப்புறம் நம்மளோட பொருளாதார நிபுணர் திரு ஜெயரஞ்சன் சார். அப்புறம் எக்கனாமிக்ஸுக்கும் இவருக்கும் பயங்கரமான சம்பந்தம் இருக்கு, அவருதான் சுரேஷ் சம்பந்தம் சார் பேச போறாரு. அப்புறம் கருத்துரை பேசுறது தேரடி இந்திரகுமார். அப்புறம் எல்லா கருத்துக்களையுமே உரை உரையாக பேசும் எங்க மதிவதனி தோழர். அது இவங்க எல்லாம் பேசுறாங்க. நாஞ்சில் சம்பத் சார் மொத வரிசையில நீங்க போய் உட்கார்ந்துருங்க, ஏன்னா அவங்க எல்லாம் அவ்வளவு பேசுவாங்க, நம்ம இவ்வளவுதான் பேசுவோம். பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.